ஒலிபரப்புக்கு தயாராகும் புதிய வானொலி நிலையங்கள். இது Magarantha Malargal வலையொலி. நான் கவிஞர் சே. ஜெயக்குமார். நமது வலையொலியில் தொடர்ந்து வானொலி பற்றிய தகவல்களை நாம் பகிர்ந்து வருகிறோம். புதிய வானொலி நிலைய ஒலிபரப்புகள் வரவிருக்கின்றன. அவை என்ன என்பதை இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். அகில இந்திய வானொலி 90 ஆண்டுகள் எட்டியுள்ளது. வானொலி 90 என்ற தலைப்பில் அகில இந்திய வானொலியில் பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து ஒலிபரப்பி வருகிறார்கள். இலங்கை வானொலி 100 ஆண்டை எட்டியிருக்கிறது. அதேபோல் பிரிட்டிஷ் பிராட்காஸ்டிங் கார்ப்பரேஷன் என்று அழைக்கப்படுகிற BBC வானொலியும் 100வது ஆண்டை எட்டியிருக்கிறது. வானொலியினுடைய வயது அதிகமாக அதிகமாக அதன் இளமை கூடுகிறது, அதன் இனிமை கூடுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். புதிய வானொலி அலைவரிசைகள் தமிழ்நாட்டில் வருகின்றன என்று நாம் கூறியிருந்தோம். அவை என்ன என்ன என்பதை பார்க்கலாம். கும்பகோணம் கோயில் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. கும்பகோணம் நகரைச் சுற்றிலும் நவகிரக கோயில்கள் அமைந்து சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகின்றன என்பதை நாம் அறிவோம். கும்பகோணத்தில் உயர்சக்தி ஒலிபரப்பு தொலைக்காட்சி கோபுரம் ஒன்று உள்ளது. தூர்தர்ஷனுடைய தொலைக்காட்சி கோபுரம் ஒன்று உள்ளது. தூர்தர்ஷன் தொலைக்காட்சியினுடைய தரைவழி ஒளிபரப்பு நிறுத்தப்பட்ட பிறகு அந்த ஒலிபரப்பு கோபுரம் வெறுமனே இருந்தது, பயனின்றி. இப்போது அந்த ஒலிபரப்பு கோபுரத்தை பண்பலை வானொலிக்கான ஒலிபரப்பு கோபுரமாக மாற்றியிருக்கிறார்கள். கும்பகோணத்திலிருந்து 101.6 பண்பலை வரிசையில் வானொலி ஒலிபரப்பு அஞ்சல் செய்யப்படவிருக்கிறது. கும்பகோணம் ஒலிபரப்பின் மூலம் திருச்சி பண்பலை அஞ்சல் செய்யப்படுமா, கோடை பண்பலை அஞ்சல் செய்யப்படுமா, சென்னை FM rainbow அஞ்சல் செய்யப்படுமா, சென்னை மத்தியிலே அஞ்சல் செய்யப்படுமா என்பது இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. ஆனாலும் விரைவில் கும்பகோணம் 101.6 பண்பலை ஒலிபரப்பினூடாக வானொலி ஒலிபரப்புகளை நேயர்கள் கேட்டு மகிழலாம். டெல்டா பகுதி நேயர்கள் திருவாரூர், தஞ்சை உள்ளிட்ட பகுதிகளிலும் நேயர்களும் இந்த நிகழ்ச்சிகளை ரசித்து கேட்க முடியும். 101.6 கும்பகோணம் பண்பலை வானொலியினுடைய சிறப்பு இது. அடுத்ததாக கோயம்புத்தூரில் உள்ள மத்திய அலை 999 சோதனை ஒலிபரப்பு செய்திருக்கிறார்கள். எப்படி கும்பகோணம் 101.6 சோதனை ஒலிபரப்பு நடைபெற்று வருகிறதோ அதே போல் அவ்வப்போது கோயம்புத்தூரிலும் 999 மத்திய அலை வானொலி ஒலிபரப்பை சோதனை செய்து வருகிறார்கள். இந்த ஒலிபரப்பும் தொடங்குமா தொடருமா என்று நேயர்கள் எதிர்பார்ப்பில் இருக்கிறார்கள். ஏனெனில் அது பல நேரங்களில் கோவையிலிருந்து 999 மத்திய அலை ஒலிபரப்பு ஒலிப்பதே இல்லை. 103 மெகாஹெர்ட்ஸ் பண்பலை ஒலிபரப்பு கோவையிலிருந்து ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கிறது நேயர்களுடைய பெருவாரியான வரவேற்புடன். கோவையிலிருந்து மத்திய அலை 999 அஞ்சல் ஒலிபரப்பும் நடைபெற்று வருகிறது.
அடுத்ததாக இலங்கையிலிருந்து டிஆர்எம் ஒலிபரப்பு வரும் என்று தமிழ்நாட்டு வானொலி நேயர்கள் பெருத்த எதிர்பார்ப்புடன் உள்ளனர். என்று வரும் என்று காத்து கொண்டிருந்தனர். அதன் முன்னோட்டமாக இலங்கையிலிருந்து 1548 மத்திய அலைவரிசை அதிர்வெண்ணில் சோதனை ஒலிபரப்பு சில நாட்களுக்கு முன்னதாக நடைபெற்றது. 1548 மத்திய அலை என்பது அங்கே இலங்கையிலிருந்து டாச்சுவேலா வானொலி ஒலிபரப்பிய ஒரு அலைவரிசை என்று கருதுகிறேன். அதன் பிறகு அந்த ஒலிபரப்பு எதற்கு பயன்படுத்தப்பட்டது என்று தெரியவில்லை. இலங்கையை பொறுத்தவரை மத்திய அலைவரிசை ஒலிபரப்பை அது நிறுத்திவிட்டது. பெரும்பாலும் பண்பலை ஒலிபரப்பு தான் இலங்கையிலிருந்து ஒலிபரப்பாகி வருகிறது. 882 மத்திய அலையில் ஒரு மத நிகழ்ச்சி ஒலிபரப்பாகி வருகிறது. அதற்கடுத்து 2 ஆண்டுகள் காலை நேரத்தில் காலை 7 மணி முதல் 9 மணி வரை மத்திய அலையில் ஒலிபரப்பு கொடுத்தார்கள். அது நிகழ்ச்சி வெற்றியடையவில்லை. இப்போது 1548 அலைவரிசையில் மத்திய அலையில் அவர்கள் சோதனை ஒலிபரப்பு செய்திருக்கிறார்கள். இதன் மூலம் தமிழ்நாட்டில் இருக்கும் வானொலி நேயர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அவர்கள் தங்கள் வானொலி பெட்டியில் அந்த அலைவரிசையை டியூன் செய்து கேட்டு மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்து வானொலி நேயரும் வானொலி புலனக்குழு நிர்வாகியுமான வாய்ப்பாடி குமார் அவர்கள் கூறும்போது, 1548 அலைவரிசை டிஆர்எம் ஒலிபரப்பிற்கானது. விரைவில் இலங்கையில் இருந்து 1548 டிஆர்எம் தமிழ் வானொலி ஒலிபரப்பை நாம் கேட்க தயாராக இருக்கலாம் என்ற நம்பிக்கையை அவர் தெரிவித்துள்ளார். அதன் முன்னோட்டமாகவே மத்திய அலையில் இந்த ஒலிபரப்பை சோதனை செய்து பார்த்திருக்கிறார்கள் இலங்கை வானொலி நிலையத்தார். எனவே விரைவில் இலங்கையிலிருந்து 1548 மத்திய அலையில் டிஆர்எம் டிஜிட்டல் ரேடியோ மாண்டியில் ஒலிபரப்பு வரும் என்று அனைவரும் நம்பலாம் என்று இதன் வாயிலாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். ஆக சோதனை ஒலிபரப்பாக 1548 மத்திய அலையில் இலங்கை வானொலியும் சோதனை ஒலிபரப்பு செய்திருக்கிறது. அடுத்ததாக ஏற்காட்டில் 103.7 அஞ்சல் ஒலிபரப்பு, கொடைக்கானல் அஞ்சல் ஒலிபரப்பு இயங்கி வருகிறது. இது 100 வாட்ஸ் திறன் கொண்டது. கொடைக்கானலில் ஒலிபரப்பினுடைய திறன் குறைக்கப்பட்ட பிறகு ஏற்காட்டில் இந்த அஞ்சல் ஒலிபரப்பை செய்வதில் மிகுந்த இடையூறு ஏற்படுகிறது, இரைச்சல் ஏற்படுகிறது. முழு சக்தியோடு முழு திறனோடு அந்த ஒலிபரப்பை கவர்ந்து ஒலிபரப்பு செய்ய சூழல் ஏற்காட்டில் ஏற்பட்டுள்ளது. எனவே ஏற்காட்டில் 5 கிலோவாட் ஒலிபரப்பு தரம் உயர்த்த அரசு உத்தரவிட்டுள்ளது.
ஹர ஹர சிவனே அருணாச்சல
அந்த வகையில்
போற்றி சிவவும்.
அந்த வகையில் ஏற்காட்டில் 103.7 அலைவரிசையில் தருமபுரி பண்பலை 102.5 நிகழ்ச்சிகளை அஞ்சல் செய்யவிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் செய்தியாளர்களுக்கு செய்தி அளித்துள்ளார். 2007 தொடங்கப்பட்ட இந்த நிலையம் தற்போது விளம்பர வருவாயில் இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளது. எனவே மேலும் இது முதலிடத்தை நோக்கி செல்ல ஏற்காட்டில் உள்ள 103.7 அலைவரிசையில், ஏற்காட்டில் 103.7 அலைவரிசையில் தருமபுரி பண்பலை நிகழ்ச்சிகளை ஒலிபரப்ப அகில இந்திய வானொலியுடைய தலைமை நிர்வாக இயக்குனர் ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இதை செய்தி அறிக்கையின் மூலமாக தெரிவித்துள்ளார். எனவே ஏற்காட்டிலிருந்து தருமபுரி பண்பலை 102.5 ஒலிபரப்பு செய்யப்படும் போது அது 15-20 மாவட்டங்களை சென்றடையும் வாய்ப்பு இருக்கிறது. அந்த தருமபுரி ஒலிபரப்பு பெங்களூர் உள்ளிட்ட நகரங்களுக்கும் செல்ல ஏதுவாக இருக்கும். மிகச்சிறந்த ஒலிபரப்பாக, மிகப்பெரிய பரப்பளவை எட்டக்கூடிய ஒலிபரப்பாக அது திகழும் என்று வானொலி நேயர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். ஏற்காட்டில் 103.7 தற்போது கோடை பண்பலை ஒலிபரப்பாகி வருகிறது. இந்த அலைவரிசையில் 5 கிலோவாட்டில் தருமபுரி பண்பலை வழங்கப்படும் என்று தெரிய வருகிறது. இன்னும் ஒரு தகவலாக, ஏற்காட்டில் உயர் சக்தியில் கோடை பண்பலை ஒலிபரப்பு செய்யப்படும் என்ற தகவலும் வருகிறது. இது எந்த அளவுக்கு நம்பத்தகுந்த தகவல் என்று தெரியவில்லை. எனினும் கூட ஏற்காட்டில் இந்த 5 கிலோவாட் ஒலிபரப்பினுடைய பணிகளை தொடங்கி இந்நேரம் முடித்திருக்க வேண்டும், ஒலிபரப்பு தொடங்கியிருக்க வேண்டும். ஆனாலும் மிகவும் மிக மிக மெதுவாக இந்த பணிகள் நடைபெறுவதாக மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்காடு பண்பலை வானொலி தொடர்பாக சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள், மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர்கள் புதுடில்லி சென்று தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் நேரில் சந்தித்து கோரிக்கை வைத்திருந்தார்கள். அந்த கோரிக்கை தருமபுரி பண்பலை வானொலி நிலையம் தொடர்பானது. தருமபுரி பண்பலை வானொலி நிலையத்தினுடைய ஒலிபரப்புகள் அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி போன்ற தருமபுரி மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் உயர்ந்த மலைகள் இருப்பதால் அந்த பகுதியில் அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி போன்ற பகுதிகளில் தருமபுரி பண்பலை 102.5 எட்டவில்லை. எனவே அந்த பகுதிகளுக்கும் ஒலிபரப்பு எட்ட வேண்டும். 24 மணி நேர ஒலிபரப்பாக தருமபுரி வானொலி ஒலிபரப்பை நீட்டிக்க வேண்டும் என்றெல்லாம் கோரிக்கை வைத்திருந்தார்கள். இந்த கோரிக்கையை அமைச்சர் ஏற்றுக்கொண்டு நிர்வாக இயக்குநருக்கு அனுப்பி நிர்வாக இயக்குநர் தற்போது ஒப்புதல் அளித்துள்ளார். தருமபுரி பண்பலை வானொலி நிகழ்ச்சிகளை ஏற்காடு மலை உச்சியில் உள்ள ஒலிபரப்பின் மூலம் ஒலிபரப்பும் போது அது அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட மாவட்ட பகுதிகளை சென்றடையும்.
கோடை பண்பலைக்கு நிகரான இணையான போட்டியான ஒரு நிலையமாக அது வரும். வருவாய் பெருவளவில் கூடும் என்று அதிகாரிகள் கணித்துள்ளனர். அந்த வகையில் புதிய புதிய அலைவரிசைகளில் புதிய புதிய வானொலி நிகழ்ச்சிகளை நேயர்கள் கேட்கவிருக்கிறார்கள். இந்த செய்திகள் வானொலி நேயர்களுடைய காதுகளில் தேனாய் வந்து பாய்கின்றன என்று தான் கூற வேண்டும். தோணி பண்பலை, திண்டுக்கல் மாவட்டம் மலை உச்சியில் ஒலிபரப்பாகும் தோணி பண்பலை தன்னுடைய ஒலிபரப்பு திறனை 800 வாட்ஸாக உயர்த்தியிருக்கிறதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அது மலை உச்சியிலிருந்து ஒலிபரப்பாவதால் நிறைய பகுதிகளுக்கு, நிறைய மாவட்டங்களுக்கு செல்கிறது. எனவே வானொலி நேயர்கள் தொடர்ந்து இடைவிடாமல் இன்னிசையை கேட்டு மகிழவும் தங்களுடைய கற்பனை திறனை அதன் வளர்த்துக்கொள்ளவும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. புதிய அலைவரிசைகள், புதிய வானொலி நிலையங்கள், புதிய ஒலிபரப்புகள், புதிய கனவுகள் என்று வானலைகளில் காணலைகள் பரவி நேயர் நெஞ்சங்களை மகிழ்விக்கின என்றுதான் கூற வேண்டும். நீங்கள் விரும்பி கேட்கக்கூடிய வானொலி அலைவரிசை என்ன என்பதை இந்த விமர்சன பகுதியில் நீங்கள் தெரிவியுங்கள். மேலும் இந்த வானொலி ஒலிபரப்புகள் உங்கள் பகுதி எட்டுமா என்பதையும் தெரிவியுங்கள். சோதனை ஒலிபரப்பாக கும்பகோணத்தில் 101.6, கோவையில் மத்திய அலை 999 மற்றும் 1548 இலங்கையிலிருந்து மத்திய அலை ஒலிபரப்பு போன்ற ஒலிபரப்புகள் அண்மையில் செய்யப்பட்டிருக்கின்றன. அவைதான் இந்த வானொலி செய்திகளாக நாம் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வானொலி செய்திகள் நேயர்களிடையே மிகுந்த வரவேற்பையும் மகிழ்ச்சியும் அளித்திருக்கின்றன. புதிய புதிய வானொலி நிலையம் வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பில் வானொலி நேயர்கள் இருக்கிறார்கள். தெளிவான ஒலிபரப்பு, மத்திய அலை வரிசையாக இருந்தால் என்ன, பண்பலையாக இருந்தால் என்ன, தெளிவான ஒலிபரப்பும் இன்னிசை நிகழ்ச்சிகளும் இனிய நிகழ்ச்சிகளும் தங்கள் காதுகளில் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது வானொலி நேயர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. இந்த தணியாத தாகம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அகில இந்திய வானொலி இதற்கு தீனி போடும் விதமாக கும்பகோணம் ஒலிபரப்பை விரைவில் தொடங்கும் என்று நம்பலாம். எந்த நேரத்திலும் கும்பகோணம் ஒலிபரப்பு வரும். அது எந்த நிலையத்தினுடைய அஞ்சல் என்பது இதுவரை உறுதியாகவில்லை. மேலும் ஏற்காடு பணிகளும் விரைவில் தொடங்கி நடத்தப்பட வேண்டும். மேலும் இலங்கை வானொலி டிஆர் ஒலிபரப்பும் வானொலியர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். விரைவில் இன்ப தேன் வந்து பாயுது காது நிலை என்று பாரதியார் பாடுவது போல் நல்ல வானொலி நிகழ்ச்சிகள் நம் காதுகளில் தொடர்ந்து ஒலித்து கொள்ள தயாராக இருக்கின்றன. இந்த நிகழ்ச்சி பற்றி உங்கள் கருத்துக்களை தெரிவிங்கள். அன்புடன் கவிஞர் சே. ஜெயக்குமார். நன்றி, வணக்கம்.